மூலக்காட்டில் வனத்தை காத்த பெருமாவீரன் வீரப்பனாரனுடைய 21வது நினைவு தினத்தை தமிழ்நாடெங்கும் இருந்து வந்திருக்கிற அண்ணன் சீமானின் தம்பிகள் எழுச்சிமிக்க இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று ஐயா சியான் வீரப்பன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த உள்ளார்.
வணக்கம்.
நானும் கேமரா செல்லு கொடுங்க.
இது எதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தொலைவுலேயே இரு ராஜேஷ். நீ அவங்க ஸ்பாட்டுக்கு நிற்கிறதுக்கும் இந்த ஸ்பாட்டுக்கும் அவங்க கேமரா மட்டும் கொஞ்சம்.
இல்லை இல்லை, அங்கே வருது கருப்பு கலர்.
தம்பி, டேய் தம்பி, டேய் மஞ்சு பனியன், டேய் மஞ்சு பனியன். அண்ணா அந்தாண்டா அந்தாண்டா.
ஏய் தள்ளி விட்றாதீங்கப்பா, பின்னாடி இடம் இல்லை, ஒரு அடி கூட எடுத்துக்க முடியாது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எல்லை காத்த மாவீரன், எல்லை காத்த மாவீரன், எங்கள் ஐயா வீரப்பனார்க்கு, எங்கள் ஐயா வீரப்பனார்க்கு, நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். எல்லை காத்த எங்கள் சாமி, எல்லை காத்த எங்கள் சாமி, காடு காத்த எங்கள் சாமி, காடு காத்த எங்கள் சாமி. வீரப்பனார்க்கு வீர வணக்கம், வீரப்பனார்க்கு வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். நாம் தமிழர் ஆட்சி அமைய, நாம் தமிழர் ஆட்சி அமைய உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நினைவு நாளில் உறுதி ஏற்போம், நினைவு நாளில் உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஐயா வீரப்பனார்க்கு, எங்கள் ஐயா வீரப்பனார்க்கு, நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இன்னும் சற்று நேரத்தில் பத்திரிகையாளர் சந்திக்க உள்ளார்.
மொபைல் இருக்காண்ணா.
அவர் வந்து போட்டோ தராம போக மாட்டார்.
அப்படி போயிடுங்க.
என்ன நான் எடுக்கிறேன்.
நீங்களே வளைஞ்சு வளைஞ்சு நீங்களே போட்டோ எடுக்காத விடுறத நாங்க நின்று ஒரு போட்டோ எடுக்கணும். அண்ணன் நிக்க சொல்லுங்க.
தெரியுமா?
தெரியுமா இல்ல, அவர் அங்க கோவம் நின்னா தான் கூப்பிட்டா தான் வருவாரு. தெரியுமா?
அவர் போக மாட்டாரு. கார் அங்க நிக்குது.
வரு வரு வரு.
போட்டோ எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். தனித்தனியா நின்று எடுக்கிறேன்.
தனித்தனியா இல்ல, தனித்தனியா வேண்டாம், ஒரே போட்டோ எடுத்தா போதும்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எல்லை காத்த எங்கள் சாமி, எல்லை காத்த எங்கள் சாமி, வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம். காடு காத்த கருப்பு சாமி, காடு காத்த கருப்பு சாமி, காடு காத்த கருப்பு சாமி, காடு காத்த கருப்பு சாமி, வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம். எல்லை காத்த எங்கள் சாமி, எல்லை காத்த எங்கள் சாமி, எல்லை காத்த எங்கள் சாமி, வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம். எல்லை காத்த எங்கள் சாமி, எல்லை காத்த எங்கள் சாமி. காடு
இன்னஜீவன்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
நீங்களே இருக்குதுடா. அப்படியே வழி விடு. நம்ம வந்து கிளம்பலாம். மூர்த்தி என்னங்க?
ஐயா.
மூர்த்தி கிட்ட தான் இருக்கம்மா. மூர்த்தி எங்க?